Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, குரு வக்ர பெயர்ச்சி. குரு பகவான் ரிஷப ராசியில, அதாவது தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் உள்ள அதிபதி அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரிஷப ராசியில இருந்து வக்ரம் பெறார். அவர் வக்ரம் பெறக்கூடிய காலம், அதாவது குரு பகவான் வக்ரம் பெறக்கூடிய காலம் வந்து பாத்தீங்க அப்படின்னா 9/10/2024, அதாவது புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி புதன்கிழமை 12:25 பயிற்சி ஆகிறார். வக்ரம் பெறார். அவர் வக்ரம் பெற்று வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா தை மாதம் 22ஆம் தேதி, அதாவது 4/2/2025, கிட்டத்தட்ட 116 நாட்கள் அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரகதியில இருக்கார். இந்த வக்ரமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த 12 ராசிக்குமே எப்படிப்பட்ட ஒரு நல்ல பலனை கொடுக்கும், யாருக்கு நல்ல பலனை கொடுக்கும், யாருக்கு வந்து அசுப பலனை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்க்க போறோம். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு தசையோ குரு புத்தியோ குரு அந்தரமோ குரு சூட்சமமோ இந்த மாதிரி ஏதேனும் நடந்தால் அவங்களுக்குத்தான் பிரச்சனை. இல்லை அப்படின்னா பிரச்சனைங்கிறதுக்கு வேலையே இல்லை. குரு பகவான் மொத்தத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த கோச்சார பலத்துல குரு பகவான் வந்து வக்ரம் பெறக்கூடிய காலம் கோச்சாரமே 25% தான் வேலை செய்யும். கோச்சாரமே இந்த கிரகங்களுடைய அடிப்படையில 25% தான் வேலை செய்யுது. அப்ப இதை பொறுத்தளவுக்கு இந்த கிரகங்கள் வந்து வக்ரமாகிறதும் வக்ரம்னா என்ன அப்படிங்கிற ஒரு விஷயமும் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம விரிவா பார்க்க போறோம். அதுக்கு இல்லாம இந்த கிரகங்களுடைய அடிப்படையில லக்கணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா தனுசு லக்கணத்துல விழுகுது. சனி பகவான் கும்பராசியில வக்ரம் பெற்று இருக்காரு. ராகு பகவான் உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா காலபுருஷ தத்துவப்படி 12ஆம் இடமான மீன ராசியில அவர் இருக்காரு. குரு பகவான் ரிஷப ராசியில வக்ரம் பெற்று இருக்காரு. செவ்வாய் மிதுன ராசியில இருக்காரு. சூரியன் புதன் கேது கன்னி ராசியில இருக்காரு. சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று துலாம் ராசியில இருக்காரு. சரி, இந்த 12 ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட பலனா கிடைக்கும் அப்படிங்கிறத விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, கடகராசி இன்னைக்கு வந்து நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கடகராசிக்கு வந்து அஷ்டம சனி காலங்கள் நடந்துகிட்டு இருக்கு.
இந்த கடகராசி அஷ்டம சனி காலங்கள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே கெடுபலன் தான் நடக்கும் அப்படின்லாம் சொல்லிட முடியாது. உங்களுடைய ராசிக்காக வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் 6க்கும் 9க்கும் உள்ள அதிபதி குரு பகவான் உங்களுக்கு லாபஸ்தானமான 11ஆம் இடத்தில் இருந்து வக்ரம் பெற்று உங்களுடைய 3ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம் பார்வையிடுகிறார். குரு வக்ரம் ஆகிறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ரொம்ப ஒரு பலவீனமான விஷயம்தான். குரு வக்ரம்னா என்ன அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குவோம். சூரியனை சுற்றி எல்லா கோள்களுமே இயங்குது. புதன், சுக்கிரன், பூமி அப்படி வரிசையா வரையில கடைசியில குருவும் சனியும் இருக்கு. அப்ப இந்த கிரகங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பூமியை சுத்தி வர்றதுக்கு 12 வருடங்கள் எடுத்துக்குது குருவாகப்பட்டவர். சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா 30 வருடங்கள் எடுத்துக்கிறாரு. புதன் வந்து பூமி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வருட காலங்கள். அப்ப அந்த ஒரு வருட காலத்துல பக்கத்துல இருக்கிறதுனால இது வேகமா சுத்துறதுனால இந்த கிரகங்கள்லாம் பின்னோக்கி நகருது அப்படிங்கிறது நம்ம சொல்றோம்னு நினைக்கிறோம். அப்படி இல்லை. இந்த பூமி வேகமா சுழற்சி வர்றதுனால, சூரியனை சுத்தி வர்றதுனால இந்த கோள்கள், இந்த குருவாகப்பட்டவர் வந்து கதிர்வீச்சுக்கள் கிடைக்காம இருக்கிறது தான் வக்ரம்னு சொல்லி சொல்றோம். இந்த கதிர்வீச்சுக்கள் கிடைக்காத காலத்துல நம்மளுடைய உடல்நிலையா இருக்கட்டும், மனநிலையா இருக்கட்டும், இந்த எல்லாமே ஏதோ ஒரு வகையில பாதிப்புகள் உண்டாகும். இந்த பிரபஞ்சத்துல வந்து ஐம்பெரும் பூதங்கள்னாலதான் எல்லாமே இயங்குது. இயங்கையில இந்த கிரகத்தினுடைய அடிப்படையில இந்த கிரகங்கள் நமக்கு நல்லதை செய்யும், இந்த கிரகங்கள் கெட்டதை செய்யும், அது எந்த இடத்துல இருந்தா நல்லது செய்யும், எந்த இடத்துல இருந்தா கெட்டது செய்யும், இப்படிங்கிற ஒரு விஷயத்த நமக்கு 1000 வருஷத்துக்கு முன்னாடி, எவ்வளவு நாளைக்கு முன்னாடி கண்டுபிடிச்சாங்கன்னே சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட இந்த ஜோதிட கலையை நமக்கு நம்மளுடைய சித்தர் பெருமான்கள் கொடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்த நம்ம ஒரு கத்துக்கிட்டு ஒரு 4 பேருக்கு நம்ம இந்த நம்மளுடைய வாயிலாக நம்ம சொல்றோம் அப்படின்னா அது எல்லாருக்கும் வந்து வாக்கு பலிதான் நல்லதா அமையணும். நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் சொல்லக்கூடிய ஒரு பலனாகப்பட்டது பொது பலன் மட்டுமே, யாருக்கும் குறிப்பிட்டு சொல்ல முடியாது. அவரவருடைய விதி ஜாதகத்தை பார்த்து விதி ஜாதகத்தின் வழியா செயல்படும் பொழுது அவங்களுக்கு ஒரு மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. குரு பகவானோ இல்ல சுக்கிரனோ யாருக்கு சுயமா நல்ல நிலையில அமைஞ்சிருக்காங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில பிறப்பு முதல் இறப்பு வரை அந்திம காலம் வரை வாழ்க்கையில் செல்வ செழிப்போடு வாழ்வார்.
இதே ஒரு கிரகம் வக்ரம் பெறுது, நீசம் பெறுது, அஸ்தமனம் பெறுது, இப்படி பெறுது அப்படின்னா அதுக்கு தகுந்த பலன் தான் கிடைக்கும். லக்னமோ லக்னாதிபதியோ நல்லா இருந்தால் எத்தனை கெட்ட கிரகங்கள் பார்த்தாலும் அவரை ஒன்றும் பண்ணிராது, எல்லாத்தையும் அடிச்சு முன்னுக்கு வந்துருவார். லக்னமோ லக்னாதிபதியோ கெட்டு போயிருச்சு அப்படின்னா எத்தனை நல்ல கிரகங்கள் பார்த்தாலும் அவருக்கு அவ்வளோ ஒரு புண்ணியங்கள் இல்லை. அப்ப இதை பொறுத்தளவுக்கு நல்லது கெட்டது, இன்பங்கள் துன்பங்கள், கஷ்டம் நஷ்டம் எல்லாம் அவர் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை வந்தா அனுபவிச்சுதான் தீரணும். எந்த கிரகங்கள் சாதகமா அவருக்கு இல்லை அப்படின்னா அவருடைய பிறப்பு முதல் இறப்பு வரை வாழ்க்கையில கஷ்டப்பட்டு நொந்து நூடல்ஸ் ஆகித்தான் அவர் சாவார். அவர் சாகக்கூடிய காலமும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவ்வளவு சிறப்பா இருக்காது. அப்ப அவர் வாழ்க்கையில அவர் சந்திச்ச சந்தோஷமான விஷயங்கள் எவ்வளவு இருக்கும், கஷ்டம்தான் அதிகமா சந்திச்சிருப்பார். அதுவும் வாழ்க்கையில் செல்வ செழிப்போடு வீடு, காரு, பங்களா, பெரிய ஆடம்பரமான வாழ்க்கை இப்படி வாழ்றதும் வாழ்க்கை தான், இந்த மாதிரி வாழ்ந்துட்டு சாகிறதும் வாழ்க்கை தான். அது நல்லது கெட்டது இது ரெண்டு தான் இதுல உள்ள ஒரு விஷயம். அது அவரவருடைய கர்ம வினை. கர்ம வினைக்கு தகுந்தார் போலதான் இந்த கிரகங்களுடைய அமைப்பு கண்டிப்பா அமையும். அதுல எந்த விதமான மாற்றங்களும் இருக்காது. கோச்சாரத்துல வந்து குரு பகவான் வக்ரமாக கூடிய காலங்கள் 25% தான், 4ல ஒரு பங்கு தான் வேலை செய்யும்னு சொல்றாங்க. அப்ப எந்த அளவுக்கு குரு பகவான் முக்கியங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அப்ப உங்களுடைய ஜாதகத்துல, விதி ஜாதகத்துல ஒரு வேலையை பார்க்கணும், படிப்பு படிக்கணும், கடை வைக்கணும், பிஸ்னஸ் பண்ணணும், இந்த மாதிரியெல்லாம் ஒரு நினைப்பு இருக்குன்னா உங்களுடைய விதி ஜாதகத்தை பார்த்து கிரகங்களுடைய அமைப்புல தொழில் பண்ணலாமா பண்ணக்கூடாதா, அடிமை வேலை தான் பார்க்கணுமா அப்படின்னு அடிமை வேலை பார்த்தாலும் அந்த ஜாதகத்துல அடிமை வேலை தான் பார்க்கணுங்கிற ஒரு விதி இருந்துச்சுன்னா வேலை மூலியமா அவருக்கு வந்து ப்ரமோஷன், சம்பள உயர்வு, பணி உயர்வு, நல்ல இடம் மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட்டு அவர் அதை மூலியமா முன்னேறுவார். அவர் ஒரு தொழிலுக்குள்ள வர்றாரு, தொழிலை பண்ணுவோம், அதிகமா சம்பாதிப்போம் அப்படின்னு நினைச்சு வர்றது 100 ரூபா சம்பாரிச்சு 150 ரூபா செலவுல கொண்டு போய் விடும். அது வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா கடனை சேர்த்து அகல பாதாளத்துல கொண்டு தள்ளிடும். அப்ப அவருடைய வாழ்க்கையில நிம்மதிங்கிறது ஏற்படுமா? படாது. அப்போ ஒரு விஷயத்தை தேர்ந்து எடுக்கிறதுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கையில தான் இருக்கு. நம்மளுடைய அப்பா தாத்தா எல்லாமே ஒரு தொழில் பண்ணியிருப்பாங்க. அதே பேர பிள்ளைக்கு அந்த தொழில் வந்து செட் ஆகாது, அந்த தொழில் பார்க்க மாட்டாங்க. அதை விட பெரிய லெவல்ல போகவும் வாய்ப்பு உண்டு, அதை விட சின்ன லெவல்ல போகவும் வாய்ப்பு உண்டு. ஒருவருக்கு உள்ள ஜாதக அமைப்பு இன்னொருவருக்கு இருக்கிறது இல்லை. அப்ப இதை பொறுத்தளவுக்கு ஏற்றத்தாழ்வுகள் எல்லாமே இருந்துகிட்டு தான் இருக்கு. குருவாகப்பட்டவர் வந்து வக்ரமாகிறதுனால, குரு அப்படின்னாலே அதாவது புத்திரக்காரகன் நம்ம சொல்றோம். குருவை வந்து பாத்தீங்க அப்படின்னா தனக்காரகன் சொல்றோம். பெரும் பணம், பேங்க்கு, பெரும் பணம் சேமிப்பு எல்லாமே அவரை நம்ம சொல்றோம். இதுல வந்து இனிமையான பண்புகள், நல்ல பாசமா இருக்கிறது, அன்பா இருக்கிறது, ஒரு அடுத்தவர்களை அனுசரிச்சு கொண்டுட்டு போறது, நல்லதொரு வழி காட்டுறது. ஒருவருக்கு வந்து லக்கணத்தில் ஜாதகருக்கு வந்து குரு அமைய அவர் வந்து சுயநலம்ங்கிற ஒரு வார்த்தையை எதிர்பார்க்கவே மாட்டார். பொதுநலமான செயல்பாடுகள் செய்வார். மற்ற கிரகங்களுடைய ஆதரவு இருக்கும் பொழுது பொதுநலமான செயல்பாடுகள் செய்வார். ஒருவருக்கு தனித்த குருவாகப்பட்டவர் ஒருத்தருக்கு இருக்காரு அப்படின்னா அந்த தனித்த குரு எப்பவுமே நல்லதை செய்யறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு சொல்றாங்க. ஆனால் இந்த குருவாகப்பட்டவர் பார்வை என்பது ஒரு இடத்துல ஒரு கட்டத்துக்கு ஒரு ராசிக்கு ஒரு வருட பயண காலம் அவருடைய காலம். அதுல 5, 7, 9 என்பது அவருடைய பார்வை. அந்த பார்க்கக்கூடிய காலம் தோஷமாக இடத்த கூட, இப்ப சுருக்கமா எடுத்துக்கிட்டோம்னா விருச்சக ராசிக்கு இன்னைக்கு அர்த்தாஷ்டம சனி. அர்த்தாஷ்டம சனி இந்த மகர ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பாத சனி. அந்த ரெண்டையுமே வந்து குருவினுடைய பார்வை என்பது படுது. அப்ப அந்த தோஷமான இடத்தை கூட குருவினுடைய பார்வை படும் பொழுது அதை நிவர்த்தி பண்றதுக்கான வாய்ப்பு உண்டு. திதி சூன்யமாகிற இடம், நீசம் பெறக்கூடிய இடம், வக்ரமாகக்கூடிய இடம், இதெல்லாம் பார்த்தாலுமே கண்டிப்பாக நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அப்ப இதை பொறுத்தளவுக்கு குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜோதிட கலை, ஜோதிடம், ஆன்மீகம், அது இல்லாம வந்து மத சார்பற்ற விஷயங்கள், அதாவது குரு வந்து குரு ஸ்தானம், ஜோதிடர்கள், ஆசிரியர்கள், குருமார்கள், நீதிபதிகள், இந்த மாதிரியெல்லாம் உள்ள ஒரு விஷயங்கிறது குரு ஸ்தானம்னு நம்ம சொல்றோம். அப்ப அந்த குரு ஸ்தானத்துல இருந்து செயல்படக்கூடிய எல்லாருமே வந்து பாருங்க, ஒரு பொதுவான ஒரு விஷயத்துலதான் அதிகம் ஈடுபாடு படக்கூடிய நபரா இருப்பாங்க. சுயநலம்ங்கிற ஒரு விஷயம் இருந்தாலும் பொதுநலம்ங்கிறது அதிகமாக செயல்படக்கூடிய ஒரு விஷயமா அமையும். ஒருத்தருக்கு நல்லது நடந்துச்சு அப்படின்னா அப்படி, ஒருவருக்கு பாதிப்பு இருக்கு, குருவாகப்பட்டவர் ஒரு ஜாதகத்துல எங்க இருந்தாலும் வளர்க்குறது அவருடைய வேலை. அப்ப அசுபஸ்தானத்துல நடக்குது அப்படின்னா இவருக்கு என்ன ஆகும்? வயிறு சம்பந்தமான பிரச்சனை, கல்லீரல் சம்பந்தமான பிரச்சனை. அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா இவருக்கு அது கேன்சர் சம்பந்தமான பிரச்சனைகள் இதெல்லாம் பாதிப்பாகும். அப்ப ஒரு கொடியமான ஒரு நோயை வளர்க்கறதுக்கு காரகரும் குரு பகவான் தான். அவர் நல்லவரா கெட்டவரான்னு விதி ஜாதகத்துல வச்சுத்தேன்னு சொல்ல முடியும். அப்ப அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுலயும் பாவக ரீதியா பார்த்து கண்டுபிடிச்சுக்கணும். மெயினான ஒரு விஷயம் வந்து 7ல இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா குரு பகவான் லக்ன புள்ளியில இருந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா பாவக ரீதியா அவர் 6க்கு வந்துருவார். அவர் பாவக ரீதியா 6க்கு வந்துட்டாருன்னா நம்ம 7ஆம் இடத்துல இருந்து அது வேலை செய்யுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுக்கவே முடியாது. பாவக ரீதியா 6ல இருந்து வேலை செஞ்சா 6ஆம் இடம் தான் வேலை செய்யும். 6ஆம் இடத்துல இருந்து என்ன பண்றாரோ அதுதான் வேலை செய்யும். அப்போ ஒரு பாதிப்புகள் வருது அப்படின்னா அவர் 7ல இருந்து எப்படி பாதிப்பை செய்வாரு அப்படிங்கிற நிலைமையை நம்ம யோசிக்க முடியாது. அப்ப குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நட்சத்திர ரீதியா, அதாவது ஒவ்வொரு ராசிக்குமே ஒவ்வொரு நட்சத்திரத்துல இருக்காரு. நட்சத்திர ரீதியா வந்து பாத்தீங்க அப்படின்னா புனர்பூசம், பூசம், ஆயில்யம் 3 நட்சத்திரங்கள் உண்டு. இந்த 3 நட்சத்திரத்திலையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா புனர்பூசம் என்பது ஒரு பாதம். அது குருவாகப்பட்டவர் இந்த புனர்பூச நட்சத்திரத்துல இருக்காரு அப்படின்னா இந்த கடகராசியில வரக்கூடிய அவர் நிலை உச்சம் பெற்ற நிலை. அந்த உங்களுக்காக இன்னைக்கு லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல இருக்காரு. அப்ப இவர் எப்படி இருக்கும்? உங்களுடைய 3ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம். 3 அப்படிங்கிறது கலத்திரஸ்தானம், சாரி மன்னிக்கணும், 3ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சகோதரஸ்தானம். சகோதரஸ்தானத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அண்ணன், தம்பி, தங்கச்சி, அக்கா உறவுகள்ல ஏற்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே விரிசல்கள் இருந்தாலும் நன்மையா மாறுறதுக்கான ஒரு வழி வாய்ப்புகள் உண்டாகும். முயற்சிகள் திருவினையாக்கும். இது 3ஆம் பாவம். 5 அப்படிங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம், குலதெய்வ ஸ்தானம். ஒரு குழந்தையை பெறக்கூடிய கரு உருவாகக்கூடிய ஒரு நேரம், காதல் திருமணங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு காலம், இது எல்லாம் நடக்கும். உங்களுடைய 7ஆம் இடம் என்பது கலத்திரஸ்தானம், கணவன் ஸ்தானம், மனைவி ஸ்தானம், கூட்டாளிகள், கூட்டு தொழில். இப்ப இந்த மாதிரி எல்லாம் ஒரு உள்ள ஒரு விஷயங்கள்லாம் நல்லது நடக்க வாய்ப்பு உண்டு. திருமணம் சார்ந்த விஷயங்கள், மறுமணம் சார்ந்த விஷயங்கள். ஏன்னா 3ஆம் இடத்தை பார்க்கறதுனால 3, 7, 11 வேலை செய்யும். அப்ப இந்த ஒரு விஷயத்தை பொறுத்தளவுக்கு நல்லது நடக்கிறதுக்கான ஒரு வழி வாய்ப்புகளும் உண்டு. அடுத்து பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரம். உங்களுக்கு அஷ்டம சனி நடந்துகிட்டு இருக்கிறதுனால சனி பகவான் இன்னைக்கு வக்ரம் பெற்று இருக்கக்கூடிய காலம் உங்களுக்கு ஒரு பிளஸ் பாயிண்டா கூட அமையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து வந்து ஆயில்ய நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். ஆயில்ய நட்சத்திரம் புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக 3ஆம் இடத்துல உச்சம் பெற்று வக்ரத்துல இருக்காரு. அந்த வக்ர காலங்கள் கொஞ்ச காலம்தான் இருந்தாலும் புதன் ஆட்சி பலம் பெறதுனால சூரியன், புதன், கேது எல்லாம் இருக்கு. உங்களுக்கு அதுவே வந்து ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அமையும்.
அதாவது அவரவருடைய விதி ஜாதகத்தில் என்ன அமைப்பு, தசாபுத்தி என்ன நடக்குது, என்ன கோச்சாரம் நடக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சுதான் விதி ஜாதகத்தினுடைய அமைப்பை சொல்ல முடியும். இன்னைக்கு அவரவருடைய ஜாதகத்தை பார்த்து நல்லது கெட்டது எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த 3 நட்சத்திரம் புனர்பூசம், பூசம், ஆயில்யம் 3 நட்சத்திரத்துக்குமே ஒரு நல்ல வாய்ப்புகள் உண்டு. பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.